ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாயின் குரலை உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? என் பிள்ளை என்னை மதித்து என் வாக்கை கேட்க வந்துவிட்டாயா? கண்மணியே, எங்கே தள்ளிவிட்டு சென்று விடுவாயோ என்று பதற்றமடைந்து விட்டேன். உன் எண்ணத்தை கைப்பற்றி விடுமோ என்ற அச்சத்தில் நின்றிருந்தேன் என் தங்கமே. ஆனால் என் பிள்ளை என் வாக்கை கேட்க வந்துவிட்டாய். மறுபிறப்பு இருக்கிறது என்று உணர்த்த வந்துவிட்டாய் நீ. உன் வாழ்க்கையில் மறுபிறப்பு எடுக்கப் போகிறாய் நீ. வாழ்வை இழந்து விட்டோம், இந்த வாழ்வே வேண்டாம் எனக்கு, சாவு ஒன்றே எனக்கு நிம்மதியை தரும், ஆழ்ந்த உறக்கத்தை கொடுத்து விடு தெய்வமே, அதையாவது எனக்கு தருவாயா மாட்டாயா என்று நீ அழுது கொண்டே இருப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? இதை செய்தால் நிம்மதி கிடைக்குமா, அதை செய்தால் நிம்மதி கிடைக்குமா என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய் நீ. நான் கண்களை மறைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைக்காதே, செவிகளை மூடிக்கொண்டிருக்கிறேன் என்று நினைக்காதே கண்மணியே. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நான் விடை கொடுக்கத்தான் உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறேன் என் கண்மணியே. தங்கமே, வருத்தம் உனக்கு சொந்தமானது அல்ல. உனக்கு சொந்தமான சந்தோஷத்தை கொடுக்கத்தான் நேரத்தையும் காலத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் நான். வருத்தம் வேதனை என்று உறக்கமில்லாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். கையில் எதுவும் இல்லாமல் யாரிடத்தில் கையேந்துவேன் என்ற வருத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். கையேந்தும் நிலை உனக்கு வராது என் தங்கமே. உனக்கு உதவி செய்ய ஒருவர் மூலமாக நானே வரப்போகிறேன் என் அன்பு பிள்ளையே. நீ கேட்டதை கொடுக்க வருகிறேன், நீ தேடியதை கொடுக்க வருகிறேன், நீ கிடைக்காதா என்று தவித்துக் கொண்டிருப்பதை கொடுக்க வருகிறேன். அன்பு குழந்தையே, என் பிள்ளையின் ஏக்கத்தை நான் பார்த்து கொண்டிருப்பேனா? உன் ஏக்கத்தை எப்போது தீர்ப்பேன் என்ற நேரத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன் உன் தாய். உன் வாழ்க்கையில் மறுபிறப்பு நீ எடுக்கப் போகிறாய் நீ. தங்கமே, இன்னும் நீ இப்படியே மௌனமாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு உன்னை செருப்பாக்கி விடலாம் என்று அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் தங்கமே. செருப்பாக அல்ல, தலையில் சூடும் கிரீடமாக உன்னை நான் மாற்றப் போகிறேன். விளையாட்டு பேச்சாக நினைக்காதே. இந்த அன்னையின் வாக்கு சத்திய வாக்கு என்பதை உன்னை உணரச் செய்ய போகிறேன். உணரப்போகிறாய் நீ. என் சத்திய வாக்கு உண்மை என்று உணரப்போகிறாய் நீ. உன் வாழ்க்கையில் மறுபிறப்பு எடுக்கப் போகிறாய் நீ. நெத்தி அடி அவர்களுக்கு நாம் கொடுக்கப் போகிறோம் தங்கமே, நெத்தி அடி கொடுக்கப் போகிறோம் பார்.
அடிக்கும் அடி அவர்களால் தாங்க முடியாது பிள்ளையே, தாங்க முடியாத அளவு திருப்பி நான் கொடுக்கப் போகிறேன். அந்த அடியின் வழியில் உன் பக்கம் திரும்பாமல் ஓடி போகப் போகிறார்கள் பார் என் பிள்ளையே. நடப்பதை பார்க்கத்தானே போகிறாய், நடக்கப் போவதை பார்க்கத்தானே போகிறாய் நீ. அன்பு பிள்ளையே, என் தாய் என்னோடு இருக்கிறாள் என்ற வார்த்தையை உன் வாயிலிருந்து கேட்க நான் காத்திருக்கிறேன் என் பிள்ளையே. உன் தாயின் வாக்கை மதித்து கேள் என் தங்கமே. நீ இந்த 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை வாங்கவில்லை என்ற வருத்தம் எனக்குள் இருக்கிறது. அதை முழுமையடையச் செய்வை தங்கமே. 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் தீர்த்தத்தையும் தங்கமே, செய்வினையை அழிக்கும் தீர்த்தம் அது தங்கமே. அது உன் செய்வினையை அழித்து உன்னுடைய கர்ம வினையை அழித்து உனக்கு புதியதொரு வாழ்க்கையை கொடுக்கும் தீர்த்தம் அது. 108 மூலிகைகள் கலந்த சாம்பிராணியை வாங்கி உன் வீட்டிற்குள் போடு என் பிள்ளையே. சத்திய நாராயணா படத்தை வாங்கி உன் வீட்டிற்கு முன்னால் மாட்டிவை என் தங்கமே. ஆண் பெண் உருவத்தை வாங்கி உன்னை அழிக்க நினைக்கும் அவர்களுக்கு நெத்தியடி கொடுக்க தயாராகு என் தங்கமே. இதையெல்லாம் வாங்கு என் பிள்ளையே. இதையெல்லாம் நான் எப்படி வாங்குவேன், எதற்கு வாங்க வேண்டும் என்ற குழப்பங்களோ சந்தேகமோ இல்லாமல் வாங்கு என் பிள்ளையே. நீ இதற்காக செலவிடும் செலவை பல மடங்காக உன் தாய் நான் திருப்பிக் கொடுப்பேன். இது என் மீது சத்தியம் என் பிள்ளையே. உன் மீது வைத்திருக்கும் அன்பாக உன் அன்னை உன்னை தேடி வந்து சத்திய வாக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் சக்தி. நன்றி.